ஹாய், இன்றைக்கி வந்து வெளியில் கிளம்பிட்டோம். வந்து வெளியில் கிளம்புனாலே பசங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாலுமே வந்து ப காரில் கொஞ்சம் அப்படியே படுத்துப்பானுங்க. அது மாதிரி தான் படுத்துருச்சிங்க பின்னாடியே. நானும் சர்வேஷ் அப்பா வந்து அப்படியே பேசிகிட்டே வந்தோம். நாங்கள் வந்து அபுதாபியில் இருக்கோம். அங்கேருந்து துபாய்க்கு வந்தோம் இன்றைக்கி பார்க்குறதுக்கு. அதில் வந்து சர்வேஷ் அப்பாவுக்கு மீட்டிங்னு சொல்லிட்டு எங்களை அழைச்சிட்டு வந்து இந்த ஃபேமஸ் துபாய் மாலுக்கு தான் வந்தோம். அங்கே கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க போகிறேன் நீங்கள் பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ நானும் பசங்களும் அங்கே இறக்கி விட்டுட்டாங்க. இறங்கின பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தெரியுது புர்ஜ் கலிஃபான்னு சொல்லிட்டு. அதோட அங்கே இறங்கி அப்படியே உள்ளார போனோம். இதுதான் வந்து உள்ளார நுழைஞ்சோடனேயே ஃபஸ்ட்டு வியூ. அப்படியே பார்த்தோன்னே பேனு பசங்க ரெண்டும் பார்த்து அடுத்தனே நம்ம ஊரில் சொல்லுவோம் அந்த மாதிரி ஆன்னு பார்த்துட்டு இருந்தாங்க, இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதை தாண்டி இந்த பக்கம் வந்து பார்த்தா அப்படியே ஃபிஷ்ஷு கிளாஸ்லேயே அப்படியே வச்சுருந்தாங்க. என்ன மீன் வேணும், குட்டி மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் அவ்வளோ இருந்துச்சு அந்த இதில் கண்ணாடியில். ஆனால் துளி கூட அந்த மீன் மீன் இருக்குன்னா ஒரு மாதிரி கவுழ்ச்சி வாடை அந்த மாதிரிலாம் இருக்கும் தானே, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவ்வளவு ஒரு சூ சூப்பராக அவ்வளோ நீட்டாக நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் நல்லா மைண்டுக்கு ரிலாக்ஸடாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நின்று நானும் பசங்களும் பார்த்துக்கிட்டே அப்படியே நின்றுட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே இந்த உட்காந்தோன்னே இதுதான் வந்து அந்த வியூவு, அந்த மாலோட இது சுற்றி அப்படியே கடைங்க. இதுதான் நடுப்புற மேலேருந்து அப்படியே நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட அப்படியே பார்த்துட்டு எல்லாத்தையும் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே நிறையா எடுத்துகிட்டு இருந்தோம். இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே நமக்கு, இனிமேல் அடுத்து எப்போ வர போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்த ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் நிறையா வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாமே ஹோட்டல்ஸ் மாதிரிலாம் இருந்துச்சு. சேர்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு சப்போஸ் நடந்து போகிறதுக்கு கால் வலிச்சா கூட நம்ம அதில் செத்த உட்காந்துக்கலாம் சரிங்களா. ஃபுல்லாக சேர்ஸ் எல்லாமே அங்கங்கே கிடக்கு. நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அவ்வளோ சூப்பராக மக்களும் மெயின்டைன் பண்ணாங்க. இந்த மாதிரி அந்த ஒரு கார் போகுதுல, அது அந்தந்த ஃப்ளோரில் கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் நடக்க முடியலன்னா அதில் போய் அப்படியே காமிப்பாங்க. ஆனால் அதுக்கு பைசா உண்டா என்னன்னு அது எனக்கு கரெக்டாக தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட அதை பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து இங்கே வந்து ஒரு சைனீஸ் பொம்மை வந்து விவசாயம் பண்ணுறது மாதிரி அந்த உழற மாதிரி உழுவுற மாதிரி வ வயலில் உழுற மாதிரி இது பண்ணி செட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து தொடக்கூடாதுன்னு போர்டு போட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் எட்டியே நின்று அதை பதங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. எட்டியே நின்று ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் அந்த மாதிரி ஒவ்வொன்று இருந்துச்சு. அங்கங்கே போர்டு வச்சு எழுதியிருந்தாங்க. அந்த இதில் இந்த லைட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுலலாம் வந்துட்டு அந்த மாலை பற்றின ஃபுல்லாக மேப்பு இருந்துச்சு. அந்த எங்கெங்கே என்ன இருக்குங்கிற மாதிரி மேப் இருக்குது. அங்கங்கே நிறைய பேர் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு கூட அப்படியே போகிறாங்க. நம்ம படிக்கட்டே நம்ம பார்க்க முடியல, எல்லாமே லிஃப்ட்டு தான். ஏறுறதுக்கும் லிஃப்ட்டு, இறங்குறதுக்கும் லிஃப்ட்டு, அந்த மாதிரி தான் ஃபுல்லாக அந்த மாதிரி சிஸ்டம் தான் இருந்துச்சு. அதை அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். ஆமாம், ஒவ்வொரு ஷோரூமையும் சும்மா அப்படியே வெளியில் நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருந்தோம்.
அது வந்து எங்கள் சர்வேஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு போனான். அவன் தான் போய் ஒவ்வொரு இடத்துலையும் படித்து பார்த்துட்டு இந்த ஃப்ளோரில் இங்கே இது இருக்குது, அங்கே இருக்குது அப்படின்னு. வாவ், சூப்பர்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ளோரில் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இது வாட்டர் ஃபால் மாதிரி அப்படி செட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பெருசுக்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பக்கத்துலேயே அப்படியே இந்த பில்டிங் இருக்குது பாருங்க. துளி கூட தண்ணிலாம் தெறிக்கல கொள்ளல. நம்ம இந்த கீழே நிற்கிறோம் அதில் எல்லாமே இல்லை, அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த தண்ணியுமே வந்து ஒரு வாடையெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சில நேரத்தில் தண்ணிலாம் ஒரு மாதிரி கவுச்சி வாடை அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. அதான் வந்து நல்லா மெயின்டெனன்ஸ். அதான் அதர் கண்ட்ரினா அது ஒரு மாதிரி இருக்குங்கிறாங்கல்ல, அதுதான் போல். அது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது அப்படியே அருவி ஊற்றுற மாதிரி அதில் இயற்கையாக வெயிலும் படுறது மாதிரிலாம் அப்படியே செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த தண்ணியிலலாம் மீன் அந்த மாதிரிலாம் விடலை. அதெல்லாம் தண்ணிலாம் நல்லா சுத்தமாக நல்லா இருந்துச்சு. அதை நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அந்த சைடில் ஆர்டின் மாதிரி இருந்துச்சு. அதில் நிறையா பேர் கப்புலாக வந்தவங்களாம் நின்று எடுத்தாங்க. என் பசங்களா வந்து போங்கம்மா அப்படின்னு அடிச்சிங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மட்டும் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதோட வந்தாச்சு. அடுத்து வந்து அப்படியே அதை பார்த்துட்டே வந்தோம். அடுத்த ஃப்ளோரில் ஸ்கேட்டிங் இருந்துச்சு. அது ஸ்கேட்டிங்கில் எப்படி போகுது பாருங்கள். இத்தினோண்டு பசங்க, இத்தினோண்டு பாண்டுலாம் கூட ஜம்முன்னு போகுதுங்களா. ஆசையாக இருந்துச்சு. பசங்க போகிறீங்களான்னு கேட்டேன். ஐயோ ஸ்கேட்டிங்லாம் போனதில்லை, எஞ்சி விழுந்துட்டோம்னான்ட்டு வேண்டான்னு சொல்லிட்டானுங்க. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த வந்து அந்த குட்டி பையன் எப்படி இப்போ அந்த ஒரு இது மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம புதுசாக போகிறப்ப கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக பிடிச்சிக்கிட்டு அதில் போகலானுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கும் சொல்லி பார்த்தா வேண்டான்ட்டானுங்க. சரின்னு பார்த்தா அந்த பொண்ணு எப்படி செய்யுது பாருங்க. அங்கே ஒருத்த காலை தூக்கிக்கிட்டு ஸ்கேட்டிங்லேயே அந்த மாதிரி எல்லாம் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்து சர்வீஸ் அப்பா அவங்க ஃப்ரெண்டை சத்த என்ன பண்ணுறோன்னு பார்க்கறதுக்காக அனுப்பி விட்ருந்தாங்களாம். அப்புறம் அவங்க வந்தாங்க. இவங்க தான் சர்வீஸ் பக்கத்தில் அவங்க தான் போகிறாங்க. அவங்க வந்து புர்ஜ் கலிஃபாக்கு எனக்கு அங்கே அந்த மால்லேருந்து வெளியில் வர்ற வந்தால் அப்படியே மாலுக்குள்ளேருந்தே அப்படியே புர்ஜ் கலிஃபா பில்டிங்க்கு வந்துடலான்னு சொன்னாங்க. எனக்கு எங்களுக்கு அது தெரியல. அப்புறம் இவங்க வந்தோன்னே அதை கூட்டிகிட்டு வந்தாங்க. புர்ஜ் கலிஃபாவா இதுதான் வந்து இந்த தண்ணி அதில் இருக்குது. நம்ம வந்து நைட் நேரத்தில் வந்தோம்னா அந்த பில்டிங் அந்த தண்ணியிலலாம் ஃபுல்லாக லைட் ஷோ மாதிரி பண்ணுவாங்களாம். சூப்பராக இருக்கும். அது ஒரு தடவை வந்து பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறோம், உச்சி தெரியுமான்னு. எனக்கு உச்சியே தெரியல. கண்ணு கண்ணு வேற கூசுது, நல்லா வெயில் வெயிலில் அண்ணாந்து அண்ணாந்து அதே பார்த்துட்டே நின்னாக்க வச்சுக்கிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அதான் இந்த பில்டிங் அவ்வளோ பெரிய பில்டிங், வேர்ல்டு ஃபேமஸ் பில்டிங் இல்லையா? அந்த பில்டிங் அவ்வளோ பெருசுக்கு இருந்தாலுமே ஆனால் பக்கத்து பக்கத்துலேயுமே நல்லா பெரிய பெரிய பில்டிங் தான். துபாய்னாலே பில்டிங் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் அப்படியே பெருசு பெருசாக பில்டிங்கு. அதை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இந்த சைனீஸ் இது பார்த்தீங்கன்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னோடனே அப்புறம் அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்குள்ளார நுழைஞ்சதுலேருந்து அப்படியே என்னமோ சைனாக்குள்ளே போகிற மாதிரியே ஃபீலாக இருந்தது பாருங்கள். இந்த இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அப்படியே சைனாவில் இருக்கிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக செட் பண்ணியிருந்தாங்க. அந்த மரமாக இருக்கட்டும், இந்த மேலே அந்த டிசைனாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே சைனாவில் இருக்கிற மாதிரி க அந்த ஃப்ளோரில் கடைங்க எல்லாமே சைனீஸ் பொம்மைங்க. அந்த அங்கே அவங்க ப புழங்குற மாதிரியான பாத்திரம் டிசைன் எல்லாமே நம்ம இப்போ தமிழ்நாட்டில் நம்ம மண் பாத்திரம் அந்த மாதிரிலாம் புழங்குறோம்ல, அந்த மாதிரி அவங்களோட ட்ரெடிஷ்னல் பாத்திரங்கள் மாதிரி எல்லாமே அங்கே நிறையா விற்றாங்க. இந்த இதெல்லாம் பார்த்திங்களா, அந்த சைனீஸில் சைனாவில் சீனா ஜப்பான் அந்த மாதிரி இருக்கிறதுல தானே இருக்கும். அந்த மாதிரியே இரு செட் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கங்கே நின்றுக்கிட்டு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவங்க அவ்வளோ பெரிய பொம்மை, அதை நின்றுட்டு அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணோம். கரெக்டாக அப்புறம் சர்வீஸை பார்க்க முடிஞ்சிருச்சுன்னு கால் பண்ணாங்க. சரின்ட்டு வெளியில் வந்துட்டு அதோட அப்படியே ஊருக்கு கிளம்பியாச்சு. ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அதோட அப்படியே அபுதாபி வந்து, துபாயிலேருந்து அபுதாபி ஒன்றரை மணி நேரம் காரில். நானும் வந்து நம்ம பேசிகிட்டே ஃபேமிலியோட வர வேடிக்கை பார்த்து நம்ம ஊரை சுற்றி பார்க்க தானே போயிருக்கோமே வேடிக்கை பார்க்க. அதனால் பேனு ஒவ்வொருத்தையும் அண்ணாந்து அண்ணாந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு பில்டிங்கையும் பார்த்துக்கிட்டே அப்படியே வந்தோம். ஒரு வித்தியாசமான நல்லா நல்லா எக்ஸ்பீ அனுபவமாக தான் இருக்குது. இன்னும் நிறைய இடம் போகவே இல்லை, இனிமேல் தான் எல்லாமே போகணும். அவங்க ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு எங்களையும் அழைச்சிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதோட அப்படியே கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளார அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதெல்லாம் தான் அப்படியே அதோட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.